நான் ஆங்கில மொழியை பெருமையாக கருதுகின்றேன், ஆனால் தமிழை நான் தொழுகின்றேன் என்று சொல்லியிருந்தால் முழுவதுமாக இன்றைக்கு Celine Dion, Silicon Valley, Christian Dior என்று நாம் மாறியிருக்க மாட்டோம். எம்.ஆர். ராதாவை தெரிந்து வைத்திருப்போம். கடிகாரம் என்றால் என்ன என்று தெரிந்து வைத்திருப்போம். புகுமனை புகு விழாவை அறிந்து வைத்திருப்போம். தாய்மாமன் சடங்கு, சேவல் சண்டை, கறி விருந்து இவற்றிலெல்லாம் கூடுதல் மகிழ்வோடு பங்கு பெற்றிருப்போம். கிபி 1356 ஆங்கிலம் லண்டன் மாநகரின் ஆட்சி மொழியாக்கப்பட்டது. 1362 நீதிமன்றங்களில் வழக்குகள் ஆங்கிலத்திலேயே ஆயப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? இனி லத்தீனுக்கோ பிரெஞ்சுக்கோ ஆங்கிலேய நாட்டில் இடம் கிடையாது, ஆங்கிலத்துக்கு மட்டுமே என்று அவர்கள் அடித்து சொன்னதுதான். ஆனால் இன்றைக்கும் நீதிமன்றத்திலே தமிழ் வழக்குரை மொழியாக ஆக்கப்பட வேண்டும் என்று நாம் நீதிமன்றங்களிலே சென்று போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் அர்ச்சனைக்குரிய மொழியாக தமிழ் அங்கீகரிக்கப்படவில்லை. மாணவ மாணவிகளே, தமிழ் பற்று என்பது வேறு, தமிழ் புலமை என்பது வேறு. நான் யாரையும் விமர்சித்தோ குறை கூறியோ இங்கு பேசவில்லை. மதிப்பிற்குரிய சங்கராச்சாரியார் அவர்கள் திருக்குறள் குறித்து ஒரு கருத்து சொன்னதாக ஒரு சர்ச்சை வந்தது. தீக்குறளை சென்று ஓதோம் என்ற அந்த வாக்கியத்திற்கு அவர் விளக்கம் சொல்லுகின்றார். திருக்குறளை யாரும் ஓத வேண்டாம் என்பதுதான் அவருடைய விளக்கம் என்று. ஆனால் உண்மையில் தீக்குறள் என்பது புரணி பேசுதல், புரணி பேசுதலை யாரும் ஓதக்கூடாது என்பதுதான் அதனுடைய விளக்கம். மதிப்பிற்குரிய சங்கராச்சாரியார் அவர்கள் திருக்குறளை யாரும் ஓதக்கூடாது என்று அதற்கு ஒரு அர்த்தம் கொடுத்த பொழுது, தமிழ் காவலராக இருந்த அரங்க ராமலிங்கனார் அவர்கள் அவரிடம் சென்று கேள்வி கேட்பதற்காக செல்கின்றார். அவர் பூஜையிலே இருக்கின்றார். எதற்காக இப்படி ஒரு கருத்தை சொன்னீர்கள் என்று இவர் தமிழிலே கேள்வி கேட்க, அதற்கு சங்கராச்சாரியார் அவர்கள் சமஸ்கிருதத்திலே பதிலளிக்க, அவருடைய தொண்டர் அதனை தமிழிலே மொழிபெயர்த்து ராமலிங்கனார் அவர்களுக்கு பதில் சொல்லுகின்றார். ராமலிங்கனார் அவர்கள் ஆச்சாரியார் அவர்களுக்கு தமிழ் மொழி நன்றாக தெரியும், ஏன் சமஸ்கிருதத்திலே பதில் அளிக்கின்றார், தமிழ் மொழியிலே அவர் என்னோடு உரையாடலாமே என்று கேட்டதற்கு அவருடைய தொண்டர், ஆச்சாரியார் பூஜை வேளையிலே நீச மொழி பேசுவதில்லை என்று சொன்னாராம். நான் உண்டு, நான் கீழே விழுந்தால் ஆத்தா என்று அலறி அப்பத்தாக்களோடும் சின்னம்மாக்களோடும் பூட்டன் பூட்டிகளோடும் வளர்ந்த என்னுடைய மொழி நீச மொழியா? சொல்லுவது யார்? அந்த உணர்வு உங்களுக்கு இருக்க வேண்டும். மிகப்பெரிய பண்டிதர்கள், மிகப்பெரிய அறிவாளிகள் சொல்வதற்காக எதனையும் நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. தந்தை பெரியார் திருக்குறளுக்காக முதல் மாநாட்டை 46 நடத்தினார். திருக்குறள் நம்முடைய தமிழ் மொழியினுடைய மிகப்பெரிய முதுசும்.
நீங்கள் தரங்கம்பாடியிலே தங்கி இருந்து தமிழ் மொழிக்கு சேவை செய்து தமிழ் மொழிக்கு என்று பிரத்யேகமான ஒரு அகராதியை தயாரித்தவர் நம்முடைய பெருமகனார், ஒரு அறிஞர் ஒருவர். அவருக்கு இங்கிலாந்து நாட்டு அரசாங்கத்திலே அவருடைய தமிழ் பணிக்காக பாராட்டு பட்டயம் ஒன்று அளிக்கப்படுகின்றது. முதன் முதலாக ஒரு வெளிநாட்டு இத்தாலியர் ஒருவர் தமிழகத்திலே வந்து தங்கியிருந்து தமிழ் பணி செய்த சேவைக்கு இங்கிலாந்து நாட்டு அரசாங்கம் கௌரவித்து அந்த பட்டயம் ஆர்ச் பிஷப் ஆஃப் கேண்டர்பரி என்பவரால் அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆர்ச் பிஷப் ஆஃப் கேண்டர்பரி அந்த பாராட்டு பட்டயத்தை வாசித்து, இந்த பட்டயம் உலகின் தலை சிறந்த செவ்வியல் மொழியான லத்தீன் மொழியிலே எழுதப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது என்று சொல்லி தருகின்றார். பெற்றுக்கொண்ட அந்த பேரறிஞர் மெத்த நன்றி, மகிழ்ச்சி. ஆனால் பதிலுக்கு என்னுடைய நன்றி உரையை நான் உலகின் அனைத்து மொழிகளிலும் சிறந்த செவ்வியல் மொழியான தென்னிந்தியாவிலே இருக்கின்ற தமிழகத்திலே பேசப்படுகின்ற தமிழ் மொழியிலே பேசப்போகிறேன் என்று சொல்லி இங்கிலாந்து நாட்டு அரசவையிலே அந்த கருத்தை பதிய வைக்கின்றார். லியோ டால்ஸ்டாய்க்கும் காந்திஜிக்கும் இருந்த நட்புணர்வை அறிவீர்கள். பலமுறை கடிதங்கள் வாயிலாக இருவரும் தொடர்பு கொண்டவர்கள். காந்திஜிக்கு லியோ டால்ஸ்டாய் கடிதங்கள் எழுதுவதும் காந்தி மறுமொழி எழுதுவதும் இன்றைக்கும் வரலாற்று ஆவணங்களாக காண கிடக்கின்றன. ஒருமுறை காந்திஜி டால்ஸ்டாய்க்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். உங்களுடைய படைப்புகளிலே இருக்கின்ற நட்பு, அன்பு, துரோகம், இன்ன பிற அத்தனை உணர்வுகளுக்கும் கருப்பொருளாக உங்களுடைய படைப்புகளுக்கான ஊக்கத்தின் ஊற்றுக்கண்ணாக நீங்கள் எதனை கருதுகிறீர்கள் என்று டால்ஸ்டாய் மறுமொழி எழுதுகின்றார். உங்களுடைய இந்தியாவிலே இருக்கின்ற தமிழ் மொழியிலே எழுதப்பட்ட திருக்குறளிலிருந்து தான் நான் அத்தனை கருத்துக்களையும் எடுத்துக்கொள்கிறேன் என்று. நயாகிராவிலே நல்வரவு என்று தமிழிலே எழுதப்பட்டிருக்கின்றது. ஜப்பானிய பல்கலைக்கழகம் ஒன்றிலே யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்கின்ற நம்முடைய கணியன் பூங்குன்றனார் வாசகம் அப்படியே தமிழிலும் ஜப்பானிய மொழியிலும் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் இத்தனை சிறப்பு வாய்ந்த திருக்குறளை திருக்குறள் மாநாட்டையும் நடத்திய தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் தெரியுமா? திருக்குறளிலே இருக்கின்ற பெண்ணடிமை கருத்துக்களை எடுத்துவிட்டு நீங்கள் அதனை உங்கள் பாடத்திட்டத்தில் வையுங்கள் என்று சொல்கின்றார். ஏன் பெண்ணை சென்று சேருகின்ற பரத்தையரை சென்று சேருகின்ற ஆணை வெறும் இழிமகன் என்று மட்டும் ஒரு சொல்லால் குறிப்பிட்டு விட்டு அந்த பரத்தையராக பணிபுரிகின்ற பெண்கள் குறித்து பல்வேறு வகையான இழி சொற்களை வள்ளுவர் புழங்குகின்றார். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? ஒரு இனத்தையே ஏன் அந்த மாதிரியான வரைவின் மகளிர் என்று அவர் முத்திரை குத்துகின்றார்? ஆகவே பெண்வழி சேரல் என்கின்ற அதிகாரத்தை எடுத்துவிட்டு திருக்குறளை படியுங்கள் என்று சொன்னார். எதுவும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டதல்ல. தமிழோ தமிழ் இலக்கியமோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது உங்களுடைய 21ஆம் நூற்றாண்டு வாழ்வின் சிக்கலை முன்வைத்து நீங்கள் அதனை கேளுங்கள்.
சிக்கலை முன்வைத்து அதற்கான தீர்வை அதிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு பல்வேறு மாதிரியான முன்மாதிரிகள் உங்களுக்கு ரோல் மாடல்ஸாக சொல்லப்படுகின்றார்கள். நான் பொதுவாக சொல்லுவதுண்டு, ஐஸ்வர்யா ராயை போல அல்லாமல் அருந்ததி ராயை போல இருங்கள் என்று. ஐஸ்வர்யா ராய் மீது எனக்கு என்ன துவேசமா? எனக்கு அவர் மீது தனிப்பட்ட முறையிலே என்ன வெறுப்பு? ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு தேர்ந்தெடுத்த துறையிலே செல்லுகின்றார். ஆனால் எது எவர் முக்கியம் எனும் பொழுது அருந்ததி ராயை நான்